ஃப்ரெண்ட்ஸ், இது சத்தான கம்பு லட்டு பாருங்கள். கம்பு உருண்டை கூட சொல்லுவாங்க. மாவு இருந்தால் அஞ்சே நிமிஷத்திலே ஹெல்த்தான லட்டு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. பார்க்கலாமா? முதல்ல வானல்ல ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டேன். போட்ட உடனே நம்ம ட்ரை ஃப்ரூட், உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் ஃப்ரை பண்ணி முதல்ல எடுத்துக்கலாம். முதல்ல முந்திரி பருப்பு போடணும், நான் மறந்துட்டேங்க. திராட்சை போட்டேன். எடுத்துட்டு முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்ட பிறகு சும்மா ஒன்றரை ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மிலன் சீட்ஸ். ஃபியூ செகண்ட்லேயே ஃப்ரை ஆயிரும். வேறு பவுலில் மாற்றிக்கலாம். நெய் அப்படியே வானலில் இருக்கட்டும். நம்ம கம்பு மாவு எப்படி ரெடி பண்ணுறோம் தெரியுமா? இது பாருங்கள், ஒரு கிலோ கம்பு இருக்குது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் துணியில் போட்டு காய் வச்சுட்டு மிஷினில் போய் இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே நெய்யில் ஒரு கப் கம்பு மாவு அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு ரோஸ்ட் பண்ணிடுங்க. கலர் கொஞ்சம் மாறும், ஆனால் ரோஸ்ட் பண்ண தான் நம்ம லட்டு சூப்பராக இருக்கும். நெய் கொஞ்சம் கம்மியாக மாதிரி இருக்குது, இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு வீட்டில் ரெடியாக இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்காக நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன். கலர் பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். இந்த டைம் நெய் மாவு வாசனை சூப்பராக வந்திருக்கு. இந்த டைம் லட்டுக்காக மாவு ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டு எதனாச்சும் பவுலில் மாற்றிக்கோங்க. மாவு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண தான் நம்ம லட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். அதே வானலில் இப்போது ஒரு கப் மாவுக்கு அரை கப் வெல்லம். அரை கப் வெல்லம் சரியான இனிப்பு இருக்குது. நீங்கள் கரெக்டாக அரை கப் போடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டேன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு மெல்ட் பண்ணிடுங்க, ஏன்னா கசப்பாக வந்துடும். பாருங்கள், சும்மா ஃபியூ செகண்டில் இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆயிரும். அவ்வளோதாங்க, கொஞ்சம் கூட கட்டி மாதிரி இல்லைங்க. நல்லா மெல்ட் ஆயிடுச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க லட்டு பிடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ட்ரை ஃப்ரூட், இது சேர்த்துக்கலாம் முதல்ல. ரெண்டாவது பாருங்கள், நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன் ஆஃப் கப் தேங்காய். ஆஃப் கப் போதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மூணாவது நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இது வெல்லம். சேர்த்துட்டு கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் சூடாகவே இருக்கும், மாவு இருக்கு இல்லை எதுவுமே தெரியாது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூடாக சூடாக இருந்தால் தான் மாவு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த வெல்லம் பாகு மேலே மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லா வெல்லம் மாவுலே நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது, சூடானது லட்டு என் அப்பாவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீங்கள் ட்ரை ஃப்ரூட் பிடிச்சனா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே லட்டு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ரெண்டு கை நடுவில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் ஈஸியாக லட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக பெரிய ஆளுங்களுக்கு, பசங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு ட்ரை பண்ணி பார்த்து இந்த சின்ன வீடியோக்காக உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.